வணக்கம் மேஷராசி அன்பர்களே. மேஷராசியை பத்தி ஒண்ணு சொல்லணும்னா, இவங்க கொஞ்சம் அவசரக்காரங்க, கொஞ்சம் முன்கோபிங்க. அந்த ஒரு விஷயத்தை தவிர ரொம்ப நல்லவங்க, ரொம்ப நேர்மையானவங்க, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ராசிகள்ல மேஷ ராசிக்கு முதலிடம் கொடுக்கணும். இப்ப இந்த மேஷ ராசிக்கு இந்த குரு பயிற்சி என்னென்ன பலன்கள்லாம் தரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்ப இந்த மேஷ ராசி, மேஷ ராசிக்கு மூணாவது வீட்டுல குரு வர்றார், மிதுனத்துல குரு வர்றார். இப்ப இந்த மிதுனத்துல குரு வரும்போது அவர் எந்தெந்த ராசிகளை பார்ப்பார் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. மிதுனத்துல இருக்கிற குரு துலாம் ராசியை பார்ப்பார், அதே மாதிரி தனுசு ராசியை பார்ப்பார், கும்ப ராசியை பார்ப்பார். இந்த மேஷ ராசிக்கு மிதுனம் வந்து மூணாம் வீடா வருது. ஏழாம் வீட்டுக்கு குரு பார்வை கிடைக்குது, ஒன்பதாம் வீட்டுக்கு குரு பார்வை கிடைக்குது, 11ஆம் வீட்டுக்கு குரு பார்வை கிடைக்குது. இப்ப ஒவ்வொரு பாவகத்தினால என்னென்ன பலன்கள் அனுபவிக்க போறாங்கிறத நான் சொல்றேன். இப்ப மூணாம் வீட்டுல குரு இருக்கிறதுனால கம்யூனிகேஷன் சிஸ்டம், அதாவது நம்ம அடுத்தவங்களுடைய பேச்சு வார்த்தைகள் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது இம்ப்ரூவ் ஆகுங்கிறது நமக்கு தெரியும். ரெண்டாவது, மூணாம் வீடுங்கிறது இளைய சகோதரத்தை குறிக்கும். உங்களுக்கு தம்பியோ தங்கச்சியோ இருந்தா அவங்களுக்கு நல்ல விசேஷங்கள். இப்ப ஒரு கல்யாண வயசுல ஒருத்தவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல வேலை கிடைக்காம ஒருத்தர் கஷ்டப்படுறாருன்னா அவருக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதாவது உங்களுடைய சகோதரர்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயம் இந்த மூணாம் வீடு. ரெண்டாவது, குறுகிய பயணங்கள். இப்ப நான் ஒரு ஷார்ட் டிராவல் போறேங்க, இப்ப வந்து எனக்கு ஒரு ஆபீஸ் விஷயமா வந்து பேசிட்டு இருக்காங்க, ஷிஃப்ட் ஆகுமா அப்படின்னா மூணாம் வீடு குறுகிய பயணத்தை குறிக்கும். அதாவது வித்தின் the India, இந்தியாக்குள்ள எங்கேயாவது போயிட்டு வர விஷயங்களை இந்த மூணாம் வீடு குறிக்கிறதுனால குறுகிய பயணங்களும் இந்த மூணாம் வீட்டால் நடக்க போகுது. அடுத்த ரொம்ப முக்கியமான விஷயம், மேஷ ராசிக்காரங்க ரொம்ப அதிகமா எதிர்பார்க்கிறது ஏழாம் வீட்டுக்கு குரு பார்வை கிடைக்குது. அதாவது துலாம் ராசியான ஏழாம் வீட்டுக்கு குரு பார்வை கிடைக்குது. இது திருமணம் ஆகாம வெயிட் பண்ணிக்கிட்டவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதனே சொல்லணும். இந்த வருஷம் கண்டிப்பா திருமணத்துக்கான யோகம் ரொம்ப கூடி வருதுங்க. ஏழாம் வீட்டை குரு பார்க்கிறாரு அப்படின்னாலும் உங்களுடைய ஜாதகத்துல ஆண் ஜாதகமா இருந்தா சுக்கிரனையும் பெண் ஜாதகமா இருந்தா செவ்வாவையும் குரு பார்க்கிறாரு அப்படின்னா கண்டிப்பா இந்த வருஷம் திருமணம் ஆகும். அதாவது நீங்க மேஷராசியா இருக்கணும். ரெண்டாவது, குரு பார்க்கிற வீடுகள்ல உங்களுடைய சுக்கிரனோ இல்ல செவ்வாயோ இருந்தா கண்டிப்பா அந்த வருஷம் உங்களுக்கு திருமண யோகம் உண்டு. ரெண்டாவது, மூணாவது விஷயம், ஒன்பதாம் வீடான தனுசு ராசியை பார்க்கிறார். குருவுக்கு அது சொந்த வீடு. அவர் டைரக்டா ஏழாம் பார்வையா அதை பார்க்கிறார். அதனால ஒன்பதாம் வீட்டு விஷயங்கள் எல்லாமே நமக்கு சிறப்பா அமையும். தொலைதூர பயணங்கள், யாருக்காவது சந்திர தசை நடக்குது இல்ல சந்திர தசை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அங்க இருக்கு அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு தொலைதூர பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள்லாம் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. வயசுக்கு ஏத்த மாதிரி தான் பலன்களே நடக்கும். இப்ப உதாரணமா ஒரு 60 வயசு இருக்காருன்னு வச்சுங்களேன், அவர் வந்து வெளிநாடு போவார்னு சொல்ல முடியாது. அவருக்கு ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இம்ப்ரூவ் ஆகும். ரெண்டாவது, பேர பிள்ளைங்க பிறப்பாங்க. 9ஆம் வீட்டை குரு பார்த்தாருன்னா, ஒரு திருமணம் முடிச்சு வச்சிருக்காங்க இப்பதான் பையனுக்கோ பொண்ணுக்கோன்னா பேர பிள்ளைகளை பார்க்கறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது, ஆன்மீகம் விஷயங்கள்ல பெரிய அளவுக்கு முன்னேற்றம் கொடுக்கும். ஏன்னா அது 9ஆம் வீடுங்கிறது, அதுவும் குரு வீடாவே இருக்கிறதுனால அது இன்னும் சிறப்பு. இதுக்கப்புறம் அடுத்த வீடான 11ஆம் வீட்டையும் பார்க்குது. இந்த 11வது வீட்டுல குரு பார்வை கிடைச்சதுன்னா உங்களுக்கு லாபஸ்தானம்னு பேருங்க 11ஆம் வீடு. இந்த லாபஸ்தானத்தை குரு பார்த்தாருன்னா குரு தான் பணக்காரகர், குரு தான் வந்து காசை கொடுக்கணும். அதை மட்டும் அவர் பார்க்கறதுனால உங்களுக்கு நல்ல வருமானமும், இதனால பண வரவு, அதாவது சில பேர் பிசினஸ் பண்ணுவாங்க, அவங்களுக்கு ப்ராஃபிட் இந்த வருஷம் நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் மேஷராசிக்கு நடக்க இருக்கு. இப்ப நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். இப்ப சில நெகட்டிவான விஷயங்களும் இருக்கு. ஏன்னா மேஷ ராசிக்கு 12ஆம் வீட்டு அதிபதி குரு, 9 மற்றும் 12க்குரியவர் குரு. சுபரா இருந்தாலும் தன்னுடைய பாவக ரீதியா 12ஆம் வீட்டு வேலையை ரொம்ப அதி தீவிரமா செய்வார். 12ஆம் வீடு வேலைங்கிறது விரய செலவுகளை அதிகப்படுத்துவார். இப்ப என்ன பண்றது, நான் தொலைதூர பயணம் போறேன், வெளிநாடு போறேன், செலவாகுமா இல்லையா? திருமணம் பண்றேன், செலவாகுமா இல்லையா? இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் குறைக்கிறதுக்கு இல்ல நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்கிறதுக்கு ரெண்டு விஷயங்கள் மெயினா செய்யணும். அதாவது மேஷ ராசிக்கு 2ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரனையும் 11ஆம் வீட்டு அதிபதியான சனி பகவானையும் நீங்க தொடர்ந்து கும்பிட்டு வந்தீங்கன்னா நல்ல முன்னேற்றமும் வர்ற காசை தக்க வச்சுக்கிறதுக்கும் செலவை குறைக்கிறதுக்கும் நல்ல ஒரு பரிகாரமா இருக்கும்.